கள்ளக்குறிச்சி சட்டமன்ற தொகுதியில் இறைச்சி கழிவுகளை கொட்ட நிரந்தர இடத்தை ஒதுக்கி தருமாறு சட்டப்பேரவையில் அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் மா. செந்தில்குமார் கேள்வி எழுப்பினார்.
கிட்டத்தட்ட 50,000 வாக்காளர்கள் கொண்ட பகுதி அது. 1 லட்சம் மக்கள் தொகைகளுக்கு மேல் இருக்கிறார்கள். அந்த பகுதியில் மீன் மார்க்கெட்டு, கடை, கோழி கடை, மாடு, ஆடு உள்ளிட்ட விலங்குகளை அந்த இறைச்சிகளுக்கு பயன்படுத்துகிற அந்த இறைச்சியின் கழிவுகள் ஒரே இடத்தில் அந்த குப்பை கிடங்கில் அந்த ஏரி இது ஆற்று வழியாக இருக்கிற கோமிகை ஆற்று பாலத்தில் கொட்டப்படுது. அதே போல் ஒவ்வொரு நாளும் வந்து நாற்றம் அதிகமாகிட்டு அந்த வழியில் எதுவுமே போக முடியாது. தியாகதுர்கம் ரோட்டில் வந்து பயணிக்கிற அந்த ஏகடி ஸ்கூல் பள்ளிக்கூடம் இருக்குது. ஒரு 15,000 மாணவர்களுக்கு மேலே அங்கே படிச்சுட்டு வராங்க. மாணவர்கள் அந்த வழியாக தான் போகிறாங்க. மாண்புமிகு பொறுப்பு அமைச்சர் தெரியும், அந்த வழியில் இருக்கிற வரப்போகிற அத்தனை பேருக்குமே தெரியும் எவ்வளோ நாற்றம் இருக்குது. அதாவது பொதுவான மழைக்காலங்களில் மிகப்பெரிய சிக்கலாக இருக்குது. அந்த அந்த இடத்த கடந்து வரவே முடியல, அப்படியான ஒரு சிக்கல் இருக்குது. அதே போல் ஆடு அடிக்கிறது, மாடு அடிக்கிறது, இந்த மாதிரியான இடங்களுக்கு நகராட்சி சார்பாக பொதுவான ஒரு இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்துல அந்த இறைச்சி கடையை வச்சுருந்தா அந்த கழிவுகளை கொட்டுறதுக்கு நகராட்சிக்கு தெரியும். தொடர்ச்சியாக அந்த மாதிரி நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் துப்புரவு பணியாளர்கள் வந்து குறைவாக இருக்கிறார்கள், அதையும் சேர்த்து பணியாளர்களை கூட்டி தருமாறு கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் மாண்பு பெரிய பேரவைத் தலைவர்களே, கள்ளக்குறிச்சி பகுதியில் பூத்தாங்கல் ஏரின்னு சொல்லிட்டு ஒரு ஏரி, அது இப்போ பீத்தாங்கல் ஏரியாவே மாறி போச்சு. அந்த ஏரியை சுற்றி இருக்கிற கிட்டத்தட்ட ஒரு 15,000 மக்கள் அந்த பகுதியில் தான் வசிக்கிறாங்க. 2-3 வார்டு சேர்ந்த மையப்பகுதி அந்த ஏரி. அந்த ஏரியோட தண்ணி வெளியில் போகிறதுக்கு எங்கேயுமே அதுக்கான போக்கு இடம் வழி இல்லை. ஆகையினால தண்ணி அங்கேயே இருக்கிறதால தண்ணியோட பச்சை நிறமாக மாறி அந்த முழுக்க முழுக்க துர்நாற்றம் வீசுகிற சூழல் அங்கே இருக்குது. அங்கே தண்ணி அங்கேயே தேங்கி நிற்கிறதுனால அந்த பகுதியில் இருக்கிற நிலத்தடி நீர்கள் ரொம்ப அதிக அளவில் பாதிக்கப்பட்டு அங்கே இருக்கிற மக்கள் தண்ணியை வந்து உப்பு நீராக மாறி வேறு விதமாக நிறைய நோய் தொற்றும் அபாயங்களை ஏற்படுத்தி கொண்டு அந்த நாற்றமும் நோய் தொற்று ஏற்படுத்துது. அதே போல் நிலத்தடி நீரின் காரணமாகவும் அங்கே இருக்கிற மக்களுக்கு நோய் தொற்று ஏற்படுற சிக்கல் ஏற்படுகிறது. அதனால் அந்த தண்ணியை, அந்த ஏரியை தூய்மைப்படுத்தி கொடுக்குமாறு மாண்புமிகு பேரவைத் தலைவர் வாயிலாக அமைச்சர் அவர்களை கேட்டமர்கிறேன்.